பாரதியார் நடத்திய இதழ்களின் பெயர் என்ன? பாரதியார் நடத்திய இதழ்களின் பெயர் என்ன? ஆன்சர் இந்தியா விஜயா. கீழ்க்கண்டவற்றுள் பாரதியார் இயற்றிய உரைநடை நூல்கள் எவை? கீழ்க்கண்டவற்றுள் பாரதியார் இயற்றிய உரைநடை நூல்கள் எவை? ஆன்சர் தராசு, சந்திரிகையின் கதை. சிந்துக்கு தந்தை என்று யார் யாரை கூறினார்? சிந்துக்கு தந்தை என்று யார் யாரை கூறினார்? ஆன்சர் பாரதிதாசன் பாரதியாரை கூறினார். செந்தமிழே செங்கரும்பே செந்தமிழர் சீர்காக்கும் நந்தா விளக்கனைய நாயகியே இப்பாடலை எழுதியவர் யார்? செந்தமிழே செங்கரும்பே செந்தமிழர் சீர்காக்கும் நந்தா விளக்கனைய நாயகியே இப்பாடலை எழுதியவர் யார்? ஆன்சர் து. அரங்கன். மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல் டேஷ். மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல் டேஷ். ஆன்சர் வைப்பு. வானமளந்தது என்னும் சொல்லை பிரித்து எழுதக் கிடைப்பது டேஷ். வானமளந்தது என்னும் சொல்லை பிரித்து எழுதக் கிடைப்பது டேஷ். ஆன்சர் வானம் கூட்டல் அளந்தது. நிலம் தீ நீர் வளி விசும்பொடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் இதனை கூறியவர் யார்? நிலம் தீ நீர் வளி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் இதனை கூறியவர் யார்? ஆன்சர் தொல்காப்பியர். மரபு நிலை திரியின் பிறிது பிறிதாகும் இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் எது? மரபுநிலை திரியின் பிறிது பிறிதாகும் இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் தொல்காப்பியம். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் எது? தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் எது?
ஆன்சர் தொல்காப்பியம். புலியின் இளமை பெயரை கூறுக. புலியின் இளமை பெயரை கூறுக. ஆன்சர் பரல். பறவைகள் டேஷில் பறந்து செல்கின்றன. பறவைகள் டேஷில் பறந்து செல்கின்றன. ஆன்சர் விசும்பில் பறந்து செல்கின்றன. இயற்கையை போற்றுதல் தமிழர் டேஷ். இயற்கையை போற்றுதல் தமிழர் டேஷ். ஆன்சர் மரபு. தமிழ் எழுத்துக்கள் இப்போதுள்ள நிலையான வடிவத்தை பெற டேஷ் காரணமாக அமைந்தது. தமிழ் எழுத்துக்கள் இப்போதுள்ள நிலையான வடிவத்தை பெற டேஷ் காரணமாக அமைந்தது. ஆன்சர் அச்சுக்கலை. தொல்காப்பியம் டேஷ் அதிகாரங்களையும் டேஷ் இயல்களையும் கொண்டுள்ளது. தொல்காப்பியம் டேஷ் அதிகாரங்களையும் டேஷ் இயல்களையும் கொண்டுள்ளது. ஆன்சர் மூன்று அதிகாரங்களையும் ஒன்பது இயல்களையும் கொண்டுள்ளது. சிங்கத்தின் ஒலி மரபினை எழுதுக. சிங்கத்தின் ஒலி மரபினை எழுதுக. ஆன்சர் முழங்கும். வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழைய தமிழ் எழுத்து டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழைய தமிழ் எழுத்து டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் வட்டெழுத்து. தமிழ் எழுத்துச் சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர் டேஷ். தமிழ் எழுத்துச் சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர் டேஷ். ஆன்சர் தந்தை பெரியார். கடைச்சங்க காலத்தில் எழுதப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் டேஷ் என்று அழைக்கப்பட்டன. கடைச்சங்க காலத்தில் எழுதப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் டேஷ் என்று அழைக்கப்பட்டன. ஆன்சர் கண்ணெழுத்துக்கள். எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் டேஷ். எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் டேஷ்.
ஆன்சர் வீரமாமுனிவர். எல்லாச் சொல்லும் பொருள் குறித்தனவே என்று கூறியவர் டேஷ். எல்லாச் சொல்லும் பொருள் குறித்தனவே என்று கூறியவர் டேஷ். ஆன்சர் தொல்காப்பியர். நெட்டெழுத்து ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி என்று கூறியவர் யார்? நெட்டெழுத்து ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி என்று கூறியவர் யார்? ஆன்சர் தொல்காப்பியர். குற்றெழுத்து ஐந்தும் மொழி நிறைபு இலவே என்று கூறியவர் யார்? குற்றெழுத்து ஐந்தும் மொழி நிறைபு இலவே என்று கூறியவர் யார்? ஆன்சர் தொல்காப்பியர். ஓரெழுத்து ஒரு மொழிகள் நாற்பத்தி ரெண்டு என்று கூறியவர் யார்? ஓரெழுத்து ஒரு மொழிகள் நாற்பத்தி ரெண்டு என்று கூறியவர் யார்? ஆன்சர் நன்னூலார். செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுபவர் யார்? செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ரா இளங்குமரனார். தேவநேயம் என்னும் நூலை தொகுத்தவர் யார்? தேவநேயம் என்னும் நூலை தொகுத்தவர் யார்? ஆன்சர் ரா இளங்குமரனார். கீழ்க்கண்டவற்றுள் ரா இளங்குமரனார் எழுதாத நூல் எது? கீழ்க்கண்டவற்றுள் ரா இளங்குமரனார் எழுதாத நூல் எது? ஆன்சர் தமிழின்பம். ரா இளங்குமரனார் திருவள்ளுவர் தவச்சாலையை எங்கு அமைத்துள்ளார்? ரா இளங்குமரனார் திருவள்ளுவர் தவச்சாலையை எங்கு அமைத்துள்ளார்? ஆன்சர் திருச்சி. ஆயுத எழுத்து பிறக்கும் இடம் டேஷ். ஆயுத எழுத்து பிறக்கும் இடம் டேஷ். ஆன்சர் தலை.
வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் டேஷ். வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் டேஷ். ஆன்சர் மார்பு. இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள் டேஷ். இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள் டேஷ். ஆன்சர் உ ஊ. புறாவின் ஒலி மரபினை குறிப்பிடுக. புறாவின் ஒலி மரபினை குறிப்பிடுக. ஆன்சர் குணுகும். சேவலின் ஒலி மரபினை குறிப்பிடுக. சேவலின் ஒலி மரபினை குறிப்பிடுக. ஆன்சர் கூவும். கீழ்க்கண்டவற்றுள் தவறான வினை மரபினை குறிப்பிடுக. கீழ்க்கண்டவற்றுள் தவறான வினை மரபினை குறிப்பிடுக. ஆன்சர் தண்ணீர் பருகு. லெக்சிகோகிராஃபி என்ற ஆங்கிலச் சொல்லுக்கு சரியான தமிழ்ச்சொல் எழுதுக. லெக்சிகோகிராஃபி என்ற ஆங்கிலச் சொல்லுக்கு சரியான தமிழ்ச்சொல் எழுதுக. ஆன்சர் அகராதியியல். எபிகிராஃப் என்ற ஆங்கிலச் சொல்லுக்கு சரியான தமிழ்ச்சொல் எழுதுக. எபிகிராஃப் என்ற ஆங்கிலச் சொல்லுக்கு சரியான தமிழ்ச்சொல் எழுதுக. ஆன்சர் கல்வெட்டு.